இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு ராமநாதபுரத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அன்னதானம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஆணைக்கிணங்க கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவுரையின் பேரில் ராமநாதபுரம் பாரதி நகர் பகுதியில் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு ராமநாதபுரம் தமிழக வெற்றிக் கழகம் மாவட்ட தலைவர் மலர்விழி ஜெயபாலா தலைமையில் மாவட்ட மாணவரணி தமிழ் லெனின் ஆகியோர் ஏற்பாட்டின் பேரில் ஏராளமான பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கட்சி நிர்வாகிகள், மகளிரணிகள் கலந்து கொண்டனர். வணக்கம்.
தமீமு தமீமு டே தமீமு. கொடி கொடி.
அங்க அங்க லேடிஸ் அந்த பக்கம் போங்க.
எல்லாரும் அங்கிட்டு வாங்க. அம்மா உன்னே தான் சொல்றேன்.
அம்மா இங்க பாருங்க.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.